Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்டில் குடிமங்கலம் ஏரியாவில் ஒரு 50 ஏக்கர் பூமி சேலுக்கு வந்துருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டருங்க இந்த பூமிக்கு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 40 அடி வழிப்பாதைங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 50 ஏக்கரா. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலையும் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி வாயுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, ஒரு போர்வெல் சர்வீஸ் வந்துருங்க. நல்லா வாட்டர் சோர்ஸுங்க பாருங்கள். பக்கத்தில் ஃபுல்லாகவே சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. பெரிய ஏரியாங்க, 50 ஏக்கருங்க. நம்ம 50 ஏக்கர் பெரிய ஏரியா வாங்கணும், இந்த பூமி தாராளமாக செலக்ட் பண்ணி எடுக்கலாங்க. இந்த ஏரியாவில் எப்போவுமே வாட்டர் சோர்ஸ் பயங்கரமாக இருக்குங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப மிக மிக குறைவான விலைக்கு தானுங்க. ஏக்கர் 20 லட்ச ரூபா தானுங்க. இந்த பூமி தானுங்க நமக்கு கொடுக்க போகிற பூமிங்க. ஏக்கர் 20 லட்ச ரூபாய்க்குள்ள எங்கேயுமே பூமி இல்லைங்க. இது ஏன் 20 லட்ச ரூபாய்னாங்க, ஏரியா அதிகமாக இருக்கிறனால 20 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டரில் இந்த பூமிக்கு வந்துடலாங்க. சுற்றியுமே குடியிருப்பு வீடு தான் இருக்குங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரியே பூமி வந்துருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான பூமிங்க. வாங்கி விவசாயம் பண்ணுறதுக்கும் அருமையான இடமுங்க. ஃபுல்லாக பாதையெல்லாம் போட்டுருக்குறாங்க. இந்த பூமி பார்க்கணுன்னு என் நம்பர் கால் பண்ணுங்கள். 9751277783. நன்றி, வணக்கம்.